ஆஃபீஸில் மூணு நாள் லீவ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். அதுவும் ரிசர்வே பண்ணாமல் சரி என்னதான் நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேப்பிடோ போட்டு ரேப்பிடோலேருந்து கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கும் பஸ் ஏறிட்டேன். அங்கே போய் பார்த்தா செம்ம கும்பல். சரி பஸ் தான் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஏசி ஸ்லீப்பர் எதுவுமே கிடைக்கல. சரி நார்மல் பஸ் தான் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கே நம்ம ரிசர்வ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு போய் கடைசியாக பன்னெண்டு மணிக்கு அதுவும் ஈரோடுக்கு தான் பஸ் கிடைச்சிது. சரி என்ன பண்ணுறது, காலையில் எங்கிரிச்சு ஈரோடுக்கு தானே போகணும் பசங்களை பார்க்க, சரி ஸ்ட்ரைட்டாக ஈரோடே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன். அந்த பஸ் என்னன்னா பன்னெண்டு மணிக்கு எடுத்து காலையில் பத்து மணிக்கு தான் ஈரோடே கொண்டு போய் விட்டாங்க. சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பவானிக்கு பஸ் ஏறிட்டு அதுக்கப்புறம் அண்ணனெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸ்ட்ரைட்டாக படத்துக்கும் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி முழுசா அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே அண்ணன் வாடா போய் பால்கோவா பால் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆவினுக்கு போயிட்டு அங்கே ஒரு பால்கோவா பால் வச்சு படிச்சோம். அதுக்கப்புறம் பைக்கை பார்க்கிங்கில் போட்டுட்டு கோபிக்கு பஸ் ஏறி ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு கோபிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கும் போனோம். அதுக்கப்புறம் அடிக்கிற வெயிலுக்கு வாங்கடா தேங்காய் பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் குடிச்சிட்டு நாங்கள் வந்த படத்தோட பேர் தான்.